நண்பர்களே, புதுக்கோட்டை மாவட்டம் அறந்தாங்கி தாலுக்கா நாகுடிக்கு அருகாமையில் வந்து மாணவநல்லூர் என்கின்ற கிராமத்தில் அதிகாலையில் ஃபோன் பண்ணியிருந்தாங்க. இந்த மாதிரி கொடாப்புக்குள்ளே நான் அந்த மாதிரி கோழிகள்லாம் வெளியில் வரல, அதனால் நான் என்ன பண்ணேன்னா உள்ளே உத்து பார்த்தேன், கொடாப்புக்குள்ளே கையை விட்டு பார்த்தேன், ஏதோ ஒரு மாற்றம் தெரிஞ்சிச்சு, கோழிகள்லாம் இறந்து போயிருந்துச்சி அப்படின்னு சொல்லிட்டு உள்ளே லைட் அடித்து பார்த்துருக்காங்க. ஒரு முட்டாள்தனமான வேலை என்னென்னா, நான் இதாக சொல்லலை, நம்ம கொடாப்புக்குள்ளே எப்போதுமே எச்சரிக்கையாக இருக்கணும். கையை விட்டு பார்க்குறது இதெல்லாம் பண்ணக்கூடாது. அதே மாதிரி சின்ன பிள்ளைங்களை போய் கொடாப்பை ஓப்பன் பண்ணுங்க அப்படின்னு சொல்லக்கூடாது. ஏன்னா இந்த பாம்புகள் கோழிக்காக எங்கே இருந்தும் வரும். இதுதான் நல்ல பாம்பு. இப்போ அந்த மக்கள் தகவல் சொல்லியிருந்தாங்க. அதில் ஒரு கோழி, நாலஞ்சு குஞ்சு, அதில் ஒரு குஞ்சு மட்டும்தான் பொழைச்சிச்சு. தலைவனை பார்த்தீங்களா எவ்வளோ பெருசுன்னு? மிகப்பெரிய பாம்பு, நல்ல பாம்பு. இதோடைய ஆக்ரோஷத்தை பற்றியெல்லாம் கோபம். எல்லா பாம்பும் விட்டோன்னே என்ன பண்ணும்னா தெரிச்சு ஓடும். ஆனால் இந்த பாம்புனுடைய திமிரை பற்றியில் இதுதான் நல்ல பாம்புன்னு சொல்கிறது. மிக கொடிய விஷம் கொண்ட நல்ல பாம்பு. அந்த மாணவநல்லூர் மக்களுக்கு மிக்க நன்றி. தகவல் சொன்ன நண்பருக்கு மிக்க நன்றி. இந்த மாதிரி பாம்புகள் இன்றைக்கி அந்த வீட்டுக்காரருக்கு அதிர்ஷ்டம் தான் சொல்லணும். அது அந்த கடவுளுடைய செயல். ஏன்னா அதுக்குள்ளே கையை விட்டும் எதுவும் செய்யலை. இதுக்கு பேருக்கு தகுந்த போல் நடந்துக்கிச்சு. இருந்தாலும் அந்த கோழிகள்லாம் இறந்துருச்சு, இந்த குஞ்சுகள்லாம் இதாகிடுச்சு. உங்கள் வயிற்றுக்குள்ளே ஒரு ரெண்டு மூணு குஞ்சு ஐக்கியமாயிடுச்சு. ம் இதில் திமிர காட்டுக்குள்ளே கொண்டாந்து விட்டோம்னா போகிறதே கிடையாது, நம்மளை எதிர்த்து தான் நிற்கும் அது. இந்த பாம்பினுடைய குணாதிசயமே இதுக்குன்னு தனி திமிரு இருக்கும் இந்த நல்ல பாம்புகளுக்குன்னு. அது அது அப்படியே ஆப்போசிட்டில் பார்த்தோம்னா அவ்வளவு ஒரு நல்ல குணமும் இருக்குது. எப்படின்னா இது உடனே கடிச்சிடாது, யாரையும் உடனே கடிச்சிடாது. பாருங்கள், இதெல்லாம் வெட்ட வெளி. இப்போ நம்ம ஏரியாவில் நல்ல மழை, இந்த வாட்டம் நல்ல விவசாயங்கள் செழிக்கட்டும். ஆனால் தலைவன் போகல பற்றில போகமாட்டாப்புல, டேஞ்சரான ஆள். முன்னோர்கள் சொல்லுவாங்க, இந்த பாம்பை அடிச்சுட்டு விட்டால் பழி தீர்க்கும் அப்படி இப்படிங்கிறது. நான் முன்னோர்களை இழிவாக சொல்லலை, ஆனால் அது எப்படிங்கிறது தெரியலை. ஆனால் முன்னோர்கள் ஏதாவது சொல்லியிருந்தாங்க அப்படின்னா, நம்ம முன்னோர்கள் ஏதாவது நம்மளுக்கு ஒரு மெசேஜ் சொல்லிட்டு போகிறாங்க அப்படின்னா அதை நம்ம இழிவுபடுத்தக்கூடாது. ஏன்னா முன்னோர்கள் அவங்க வழியில் வந்தவங்க தான் நாம். அதனால் அவங்கள எது சொன்னாலும் அதை ஏற்றுக்கணும். ஏன்னா முன்னோர்கள் நமக்கு சொல்கிறது எல்லாமே நல்லதுக்கு தான் சொல்லுவாங்க. அதனா அதனால் நம்ம அவங்க சொல்கிறத காது கொடுத்து கேட்கணும்.